சுவாமி திரும்பு திரும்பு செத்த நேரம் ஆதி ஒரு காலம் சொல்லும் மாறாம சொல் சோறு தப்பாம எங்க அதிகாரமா காணலடா விட்டு விலகுனே பெரிய கருப்புசாமியே தன்னாவச்சரிதிடலாம் கருப்பையா நல்ல வம்ப நம்பிடலாம் ஓவச்சரிதிடலாம் டப்பா. எங்க பெரிய கருப்பசாமி கொண்டி மாட நம்பிடுவான். எங்க வழக்காளிய காணம்டா. கருப்பையா இந்த இடம் போனாலும் வருவேன் வருவேன் என்ற அந்த வெள்ளூத்து பொண்ண கூமத்தி மரத்தை விட்டு எப்பா வாழ மழ வாழ சின்ன செத்த நேரம் குதிரைய காணாம்டா ஏம்பா வளர்ந்த என்னாக வந்து விளையாடல நேரம் கூப்பிட்ட குரலுக்கு வாழசுமே செத்த நேரம் உன் குதிரைய காணா பாஞ்சி விளையாடலையாடா. கருப்பனோட குதிரை பக்குவமா பயல ஏடி குதிக்கலடப்பா. கருப்பனோட குதிரை சீரி நல்லா விளையாடல துள்ளி குதிக்கல. அந்த கீழே உழவு கொண்டு பஞ்சா வேண்டாம் அந்த காலம் அந்த பந்துருண்டா முளைக்கு எங்க கர்ப்பையாய் செத்த நேரம் கீழாட விட்டு விளையாடு வந்தாளா. எங்க வீட்டில் அடகாக்கும் கருணா வாரே நின்ற ஹரி. ஹரி ராமா கோவிந்தா. எப்பா, போன இடத்துக்கு போய் நின்றேன். அங்க ஒரு கன்னி எப்பா அழுது, எப்பா அத்தை ஒழுங்கா அடகாத்த கோழி கச்ச கருவாடு கேட்கிறவ. எப்பா என் வீட்டு புள்ள, எப்பா என் வீட்டு புள்ள அங்க அலங்கரிக்கணும்னு கேட்கிற. எப்பா என் வீட்டு பிள்ளைய அலங்கரிக்கணும், அங்க மல்லிகைப்பூ சூடணும், என் பிள்ளைக்கு மகிமையா உட்கார வைக்கணும்னு கேட்டு வந்து உட்கார்ந்துருக்க. எப்பா அலங்காரத்தை கொடுக்குறேன். அங்கேயும் சென்னா குட்டியாத்த உறங்கிக்கிட்டு எப்பா அந்த ஓலை கொட்டாருக்குள்ள நான் படுத்து உறங்கி வந்துகிட்டு இருக்கேன்.
சரி.
எப்பா உன்னை தட்டி உசுப்பி நான் பதில் சொல்லி வந்த புள்ள. எப்பா தட்டி உசுப்பி பழுது சொல்ல வந்த புள்ள. ஆனா என் இருக்கிற இடத்துலயே என் ஆலயம் கொஞ்சம் சரியில்லாம புழுதுல கிடக்கு. எப்பா அந்த புழுது கிடக்கு. இந்த புழுதுலயே வச்சு உனக்கு அரண்மனை நான் உண்டாக்கவா, இல்ல வேற இடத்துல நான் அரண்மனையை உண்டாக்கவா அப்படின்னு கேட்டு வந்து உட்கார்ந்துருக்கேன்.
சரி. ஆமா ஆமா.
அப்பா இன்னைக்கு புழுது மங்கி போய் கிடக்கு. அந்த மங்குறல நான் போய் உட்கார முடியாதுன்னு என் பிள்ளை தவிச்சு நிக்கிறேன்.
சரி.
அப்பா நான் இடம் அமைச்சு கொடுக்குறேன். அங்க நீ எடுத்து நீ வணங்கி கும்பிடு.
சரி.
உன் கோட்டைய நான் காத்து கருப்பு வரலப்பா வரலப்பா கேட்கிற.
சரி, அங்கே ஒரு இது இடம் இருக்கு, அதில் போய் வைக்கலாமான்னு அந்த இடத்துல இது இருக்கு.
அந்த இடத்த காட்டுறேன்னு சொல்றேன்ல, அங்க வைன்னு தானே சொன்னேன். எப்பா வையி நான் வணங்கி தரேன், ஒன்றும் கவலைப்படாத தானே சொல்லி வர்றேன். எப்பா எந்த ஒரு குறை இல்லாம கருப்பை காத்து தரேன். முக்காலி சத்தியா.
கட்டடம் எழுப்பலாமா?
ஏய், எழுப்புன்னு தானே சொன்னேன். இடத்த மாத்தி அமைக்கணும்னு சொல்லி தானே வந்தேன்.
ஆமா.
மாத்தி அமைச்சு கட்டடத்தை எழுப்பு. என் பிள்ளைகளுக்கு சோறு இல்லாம கருப்பேன். ஏய், ஹரி. ஆமா.
அது சோம்பல் இல்லாம நடந்துருமா?
ஏய்,
கூப்பிடு.
கருப்பே கொடுத்த வாக்கு தப்பாது. வலது கையை பிடிச்சி உட்காந்து நின்று என் வளமே சொல்லி வந்தா ஹரி. கட்டுப்பா என் பிள்ளைகளுக்கு எந்த ஒரு குறை இல்லாம கருப்பு முன்னே நடந்துருப்பா. முக்கால் சத்திய வாக்கு மாறாது கருப்பு கிட்ட.
அங்கே ஒரு முன்னோர்கள் இருந்த இடத்துல அங்கே கொண்டு போய் வச்சிருக்காங்களே.